நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் கடந்த காணொளிகளில் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே மே மாதம் முதல் நாள் ஆகிய இன்று தற்சமயம் தமிழக பகுதிகளில் ஆங்காங்கே மழை மேகங்கள் பதிவாக தொடங்கியிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த இயல்கிறது. ஈரோடு மாவட்ட வடக்கு மலைப்பகுதிகள் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் மழை மேகங்கள் ஓரளவிற்கு வலுவாகவே பதிவாகி கொண்டிருக்கிறது. கடந்த சில நிமிடங்களாகவே அங்கு பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதுதான் சிறப்புக்குரிய ஒரு விஷயம். இது கர்நாடக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி. இவைகள் போக ஆலங்காயம் அருகில கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நேற்றைய காணொளியிலேயே நான் சொல்லியிருந்தேன், அடுத்து வரக்கூடிய நாட்கள் என்பது வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கு, அதாவது தருமபுரி, கிருஷ்ணகிரி மாதிரியான மாவட்டங்களுக்கு, திருப்பத்தூர் மாதிரியான மாவட்டத்திற்கு, ஏன் வேலூர் மாவட்டத்திற்கு கூட பலன் வழங்கலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் கூட சில நேரங்களில் பலனடையும். சேலம் மாவட்ட பகுதிகளுக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளும் இந்த காலகட்டத்தில் பெனிஃபிட் அடையும். ஸோ இது வந்து ரொம்ப சாதகமான அமைப்பாக தான் இருக்குது. இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துடன் ஒப்பிடுகையில் அதற்கு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேலும் அதிகமான இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. இது தொடர்பாக ஏற்கனவே நான் கடந்த காணொலியில் உங்கள் கூட சில தகவல்களை பகிர்ந்திருக்கிறேன். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா பெங்களூருவை ஒட்டி இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளிலெல்லாம் மழையானது பதிவாகி இருக்கிறது. சில இடங்களில் பலத்த சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவானதாக நண்பர்கள் தெரிவித்திருந்தாங்க. நேற்றைய தினம் இது தொடர்பான ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை கூட நிகழ் நேரத்தில் நான் வந்து பகிர்ந்திருந்தேன் நமது முகநூல் பக்கத்தில். ஸோ அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், முகநூல் பக்கத்திற்கும் நீங்கள் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள், யூடியூப் தளத்திற்கும் நீங்கள் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இப்போ நிகழ்நேர தகவல்களை பகிரும் பொழுது ரொம்ப ஷார்ட்டாக கிறிஸ்பாக எழுத்துப்பூர்வமாக பகிரணும்னாக்கா டக்குன்னு அந்த நேரத்தில் நான் நமது முகநூல் பக்கத்தில் பகிர்ந்துருவேன். ஒருவேளை கொஞ்சம் நிறைய இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருந்தது, அது கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லணும், அந்த மழை மேகங்கள் ரொம்ப உக்கிரமாக இருக்குது, அதோடைய மூமெண்ட் வந்து நிறைய இடங்களுக்கு மழை பொழிவை வழங்கக்கூடிய அந்த நிலையெல்லாம் இருக்குதுனாக்கா நான் குரல் பதிவை பகிர்வேன். இப்போ இந்த நிறைய இடங்களில் மழை பொழிவை ஏற்படுத்தக்கூடிய அந்த நிகழ்வுலாம் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, அதாவது உட்பகுதிகளில் ஃபார்ம் ஆகி கடலோர பகுதிகளுக்கு நெருக்கம் வரையில் அது நகர்ந்து வரும் இல்லையா, மேற்கிலிருந்து கிழக்காக, அந்த நிலையெல்லாம் தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பின்னர் தான் அந்த கண்டிஷனுக்கெல்லாம் வந்து ஃபேவரபுளான
சாத்தியக்கூறுகள் என்பது வந்து உருவாகும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்களினுடைய நகர்வு என்பது முன்ன பின்ன இருக்கும். எந்த இடத்துல காற்று முறிவு ஏற்படுதோ அந்த இடத்துல மழையானது பதிவாகும். அதன் பிறகு ரொம்ப தொலைவு அது வந்து நகராது, பக்கத்திலேயே நகர்ந்துக்கும். அண்ட் கா அந்த நகரக்கூடிய திசையும் பார்த்தீங்கன்னாக்கா மாறி மாறி இருக்கும். கிழக்கில் கொஞ்சம் நேரம் நகரும், சில நேரம் மேற்கில் நகரும், டக்குன்னு வலுவிழந்துடும். சாதகமான அமைப்பு இல்லைனாக்கா வலுவிழந்துடும். ஸோ அப்படி தான் இந்த மழை மேகங்கள் வந்து இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போ நிகழ் நேரத்தில் எங்கெங்கே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நான் வந்து பகிர்றேன். நிகழ் நேரத்தில் நம்ம ஈரோடு மாவட்டத்தை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஆப்வியஸ்லி சத்தியமங்கலத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களில் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. சத்தியமங்கலம் அந்த வனப்பகுதிகள் இருக்குது இல்லையா, அந்த புலிகள் சரணாலயம் அந்த இடங்களில், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சத்தியமங்கலம் மற்றும் ஜாகனாரி அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிகளில், ஸோ அங்குமிங்குமாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. இந்த பவானி சாகர் நீர்பிடிப்பு பகுதிகளில் கூட சில இடங்களில் உக்கிரமான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. நீங்கள் ஒருவேளை சத்தியமங்கலத்திற்கு நெருக்கத்தில், சத்தியமங்கலத்திற்கு வடக்கில் இருக்கக்கூடிய பகுதிகளில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். இவைகள் மட்டுமல்லாது கோவை மாவட்டத்தில் ஆலந்துறை, அதே போல் அதனுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. தொண்டாம்புத்தூர் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் யாராவது தொண்டாம்புத்தூர் மற்றும் ஆலந்துறை இடையில் இருக்கக்கூடிய பகுதிகளில், அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், இல்லை அந்த இடங்களில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தையும் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக நம்ம சேலம் மாவட்டத்தில் கூட கல்ராயன் மலை பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. இப்பொழுது அவைகள் வலுவிழந்திருக்கின்றன என்று நினைக்கிறேன். அதே போல் பார்த்திங்கன்னா நம்முடைய ஆந்திர எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்கள், அதாவது வேலூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. குப்பத்திற்கு நெருக்கத்தில் கூட மழை மேகங்கள்லாம் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எந்தெந்த பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ நான் பகிர போகிறேன். மூணார் சுற்று வட்டார பகுதிகளில் டிஃபால்ட்டாகவே மழை மேகங்கள் இருக்குது. ஸோ நிச்சயமாக மூணார் சுற்று வட்டார பகுதிகளில் இன்றைக்கி மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றங்கள்லாம் கிடையாது. ஸோ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்தவரையில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி ஆலந்துறை அருகில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தது தான். இப்போ மீண்டும் அதாவது கோயம்புத்தூர் மாநகருக்கு மழை வாய்ப்பு இருக்கானாக கண்டிப்பாக இருக்குது. மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில் ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இவை தவிர்த்து பாலக்காடு கணவாய் பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். பொள்ளாச்சி வால்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நான் கேரளாவுக்கு தனியாக பகிர்றேன்.
அதுக்கப்புறம் தாராபுரம் பழனி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், அதே போல் வெள்ளக்கோயில் தாராபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், திருப்பூர் தாராபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த இடங்களில், காங்கேயத்திற்கு நெருக்கத்தில், பல்லடத்திற்கு நெருக்கத்தில், சென்னிமலை மற்றும் பல்லடம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானதென்றால், அதாவது வானம் இருட்டி கொண்டு இடியுடன் கூடிய மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இப்போ ஏற்கனவே சொல்லிட்டோம், சத்தியமங்கலத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களுக்கான மழை வாய்ப்புகள் என்பது ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. தற்சமயமே பதிவாகி வருகிறது. நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். கூடலூர் மாதிரியான இடங்களில், அதே போல் முதுமலை வனப்பகுதிகளில், தேவர் சோலா, இவை தவிர்த்து அந்த பந்தி பந்திப்பூர் மற்றும் முதுமலை அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய வயநாடு மாவட்ட பகுதிகளில், சுல்தான் பத்தேரி மாதிரியான இடங்களில் கூட மழையெல்லாம் பதிவாகலாம். அதே போல் நீலகிரி மாவட்ட வடக்கு பகுதிகளில், அதாவது உதகமண்டலத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். ஊட்டி மற்றும் குண்டல்பேட் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கிறது. ஈரோடு மாவட்டத்தில் குடியூர் மாதிரியான இடங்கள்ல, ஆசனூர், ஆனூர், இதெல்லாம் நேற்றே நான் குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். உங்கள் உங்களது பகுதி நிலவரத்தை நீங்கள் வந்து பகிருங்க ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். இதே போக நேற்று வந்து ஹோசூர் மாதிரியான இடங்களில் மழையானது பதிவாக இருந்தது. இன்றைக்குமே மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. பெங்களூர் மாநகரனுடைய தெற்கு புறநகர் பகுதிகள் மற்றும் கிழக்கு புறநகர் பகுதிகள், நம்முடைய தமிழகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. தேன்கனிக்கோட்டை, ஹோசூர், அது நேற்றே அங்கே மழை பதிவாகி இருக்கிறதுனால இன்னைக்கு கண்டிஷன் எப்படி இருக்குன்னு தெரியல. பட் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அதுக்கு ஃபேவரபுளாக இருக்குங்கிறத நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி மழை பதிவாகலாம், நாளைக்கு பதிவாகும், அது அப்படி தான். பட் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஓசூர், தேன்கனிக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கீழமங்கலம், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தளி மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல, அனேக்கல் பகுதிகளில், கிருஷ்ணகிரி மற்றும் ஓசூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட சில இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. கிருஷ்ணகிரி, குப்பம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. காவேரிப்பட்டினம் அருகில் கூட மழையானது பதிவாகலாம். ஒருவேளை அதையும் கடந்து ஊத்தாங்கரை மாதிரியான இடங்கள் எல்லாம் மழை பதிவானுச்சுனாக்கா ஆப்வியஸ்லி ஜவ்வாது ஹில்ஸ்லேயும் மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து இருக்கும். ஸோ படேரி மாதிரியான பகுதிகளில், அதே போல் குண்டரண்டி சுற்று வட்டார பகுதிகளில், தீர்த்தம் சுற்று வட்டார பகுதிகள், ஓடுகாத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், சாணர் குப்பம் மற்றும் ஓடுகாத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் மழை பதிவாகலாம். கண்ணமங்கலம் மாதிரியான இடங்களுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு. வேலூர் மற்றும் கண்ணமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், வேலூர் மற்றும் யாரிக்கொள்ளை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், விரிஞ்சிபுரம் அருகில் கூட மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கனியம்பாடி, கண்ணமங்கலம் இங்கெல்லாம் மழை பதிவாகிறது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் கிடையாது. அதுவும் இந்த மாதிரியான காலகட்டத்தில் ஆலங்கட்டி மழையே அந்த இடங்கள்லாம் பதிவாகும். ஸோ எந்த அளவுக்கு பதிவாகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
போலூர் ஆரணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சேட்பட்டு அருகில் கூட மழையானது பதிவாகலாம். வேலூர் குடியாத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், கல்ராயன்ஸ்லாம் மழை மேகங்கள் கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக பதிவாகி வந்தது. ஸோ பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கு இன்று மழை வாய்ப்பு இருக்குது. கொடைக்கானலுக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். அதே போல் விருதுநகர் மாவட்ட உட்பகுதிகளில், சிவகங்கை மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். அருப்புக்கோட்டை, மானாமதுரை, மானாமதுரையில் மழையே இல்லைன்னு சொல்லி நண்பர்கள் சொல்கிறீங்க, வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிஷன் எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஸோ மானாமதுரை, அருப்புக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சிவகங்கை மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், சாத்தூர், அதே போல் கயத்தாறு அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்களில், ராஜபாளையம், கோயில்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் டிஃபால்ட்டாகவே எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நேற்று வந்து தருமபுரி மாவட்டத்தில் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிந்தது. அதனை கடந்து சேலம் மாவட்டத்தில் அது கொஞ்சம் டீப்பாக உள்ள வரல. நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மழை மேகங்கள் திரண்டால், முன்பு மழை மேகங்கள் திரண்டது, நேற்று திரண்டது கர்நாடக பகுதிகளில். அதன் பிறகு நம்ம அதன் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், தருமபுரி மாவட்டத்திலலாம் அது வந்து மழையை ஏற்படுத்தியது. நம்ம மழை மானியில் இருக்கக்கூடிய மழை அளவுகளை பகிர்றோம். மழை மானி இல்லாத இடத்துல சில இடங்களில் கனத்த மழையும் பதிவாகி இருக்கும். அது நமக்கு தெரிய வராமலே போயிடும். அதெல்லாம் வேற விஷயம்னு வச்சுங்க. இப்போ இன்னைக்கு இன்னுமே கொஞ்சம் டீப்பராக அது உள்ளே போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது சேலம் மாவட்டத்திற்கு இன்று மழை வாய்ப்பை நம்மளால் உறுதிப்படுத்த முடியும். ஈரோடு மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பை உறுதிப்படுத்த முடியும். குறிப்பாக இரவு நேரங்களில் அந்த மழை மேகங்கள் ஒருவேளை ஃபார்ம் ஆனதுனாக்கா ஓடப்பட்டியிலேருந்து அது மேட்டூருக்கு வர்றதற்கு ரொம்ப நேரமாகாது. ஸோ மேட்டூர், எடப்பாடி அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் ஓமலூருக்கு மழை வாய்ப்பு இருக்கான்னு ஒரு நண்பர் கேட்டுகிட்டே இருந்தார். இளம்பிள்ளைக்கு மழை வாய்ப்பு இருக்கா, தாரமங்கலம். ஸோ இந்த மாதிரியான ரீஜன்லாம் இனி வரக்கூடிய நாட்களில் பெனிஃபிட் அடையும். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒருவேளை நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இல்லை தருமபுரி மாவட்டத்தில் மழை மேகங்கள் கர்நாடக எல்லையை ஒட்டி ஃபார்ம் ஆக தொடங்கிட்டுனா அது நகர்ந்து வரும் அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். சேலம் மாநகரில் மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். பட் ஏற்காடு மலைப்பாங்கான இடங்களில் மழையானது பதிவாகலாம். சேலம், தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சேலம் மாநகரினுடைய சில இடங்களில் கூட மழை பதிவானுச்சுனாக்கா நம்ம வந்து அதை அப்படியே ஏற்றுக்க வேண்டியதுதான். ஏன்னா கண்டிஷன் ஃபேவரபுளாக இருக்குது. பட் மழை மேகங்கள் எந்த அளவுக்கு நகருங்கிறது அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த கண்டிஷன்ஸை பொறுத்தது. இப்போ இருக்கக்கூடிய அந்த அமைப்பில் அடுத்த சில மணி நேரங்களில் சில பல மாறுதல்கள் ஏற்படலாம். இதுதான் வெப்பச்சலன மழை என்பது. அந்த நேரத்திற்கு தகுந்தாற் போல் அது பலன் வழங்கும். அதனால தான் நம்ம வந்து நிகழ்நேர தகவல்களை இந்த நேரத்தில் ரொம்ப உன்னிப்பாக வந்து கவனிக்கிறோம். ஸோ நிகழ்நேரத்தில் மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகிட்டுனாக்கா அதனுடைய நகர்வுகள் தொடர்பாக நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பட் அது அந்த மாதிரி ஃபார்ம் ஆகாத வரைக்கும் நமக்கு வந்து அதனுடைய நகர்வுகளில் பெரிய அளவுக்கு ஐடியா இருக்காது. அந்த கண்டிஷன் தான். இப்போ மாலை நேரத்தில், இரவு நேரத்தில் மழை வாய்ப்பு இருக்கானுங்கிறத மாலை நேரத்தில் நம்மளால் அந்த மழை மேகங்களினுடைய நகர்வை ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான் கடல் வெப்பநிலை, நில வெப்பநிலை, இது இரண்டிற்கும் இருக்கக்கூடிய அந்த வேறுபாடு, அதன் பிறகு உள்ளே ஏற்படக்கூடிய காற்று முறிவு, இவைகள் அனைத்துமே இதற்கு காரணமாகிறது. இதுதான் ப்ராக்டிக்கல். இப்படி தான் நம்ம வந்து அணுகணும், அதுதான் சரியாகவும் இருக்கும். ஸோ கிடைக்கக்கூடிய மழையை நீங்கள் என்ஜாய் செய்து கொள்ளுங்கள். வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் பலன் வழங்கக்கூடிய நாட்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த மழையானது மேலும் அதிகரிக்கலாம். வேலூர் மாவட்டத்திற்கு மழை இல்லையா, மழை இல்லையா, வெயில் கொளுத்துது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இனி வரக்கூடிய அந்த நாட்கள் என்பது வேலூர் மாவட்டத்திற்கும் பலன் வழங்கும். வேலூர் திருப்பதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை. ஏன் நாளைக்கு கூட வேலூர் திருப்பதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஏதேனும் இடங்களில் ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். சாலையில் வாகனம் போகுது. நான் வீட்டுக்குள்ளே இருந்து தான் ரெக்கார்ட் பண்ணுறேன். அந்த வாகனத்துடைய சத்தம் உங்களுக்கு கேட்டிருக்கான்னு எனக்கு வந்து தெரியல. இது எந்த அளவிற்கு நாய்ஸை சப்ரஸ் பண்ணியிருக்குன்னு எனக்கு வந்து தெரியல. பட் அந்த சத்தம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பேஸ் ஏற்றி இந்த அளவுக்கு எதுக்கு சத்தம், அந்த அளவுக்கு ராக்கெட் சைலன்சர்லாம் வச்சுட்டு பசங்க இப்போ பயங்கரமாக தீவிரமாக போயிட்டுருக்காங்க. சரி, ஓகே, அதுக்குள்ளே நம்ம போக வேணாம். ஸோ சித்தூர் மாதிரியான இடங்களிலும் நாளைக்கெல்லாம் வந்து மழைக்கான வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்கிறது. ஏன் காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் கூட நாளைக்கு நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நாளைக்கு நீங்கள் வந்து தயாராகி கொள்ளுங்கள். நீங்கள் சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதிகளில் இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் ஏதேனும் இடங்களில் நாளைக்கு மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய சென்னை மாநகரின் புறநகர் பகுதிகளில், அதாவது சென்னை மாநகரனுடைய மேற்கு பகுதிகள்னு சொல்லலாம். ஸோ அங்கெல்லாம் நாளைக்கு மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நாளைக்கு வேலூரில் வேலூர் மாவட்டத்தில் மழை பதிவாக அதிக வாய்ப்புகள் இருக்குது. மேற்கு உள் மாவட்டங்களிலும் மழை பதிவாகும், தென் உள் மாவட்டங்களிலும் மழை பதிவாகும். மைசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் நாளைக்கு ஓரளவுக்கு பெட்டரான ரெயின்ஃபாலை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இன்றைக்கி மைசூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு பெட்டரான ரெயின்ஃபாலை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதாவது நம்ம ஊட்டிக்கும் மைசூருக்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஓரளவுக்கு பெட்டரான ரெயின்ஃபாலை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ கேரள மாநிலத்தை பொறுத்த வரையில் தற்பொழுதே நம்ம ஆலந்துறை அருகில் மழை மேகங்கள் பதிவாகுதுன்னா, ஸோ கோத்தமங்கலம் ஆல்ரெடி மூணாறு நான் சொல்லிட்டேன், மூணாறு அடிமல்லி. ஸோ அதனால் நம்ம கோத்தமங்கலம் சுற்று வட்டார பகுதிகளெலாம் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதே போல் குட்டம்புழா சுற்று வட்டார பகுதிகள், மூவாட்டுப்புழா சுற்று வட்டார பகுதிகள், குன்னம், மலையாட்டூர். ஸோ இதெல்லாம் நான் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லணுமா என்ன, அந்த இடத்துக்கெல்லாம் டிஃபால்ட்டாகவே இந்த நேரத்தில் மழை வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். கல்பேட்டா அருகிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். ஸோ நான் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் அப்படின்னு நான் சொன்னாலே அதை ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம கேரள மாநில பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ கேரளாவில் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகும் இந்த காலகட்டத்தில். அது வந்து இயல்பு தான், வாடிக்கையான ஒரு விஷயம்தான். சரி, இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் கிளான்மார்கன் நீலகிரி மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், தேன்கனி கோட்டை கிருஷ்ணகிரி மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், பார்வுட் நீலகிரி மாவட்டம் இருபது மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் பத்தொம்போது மில்லிமீட்டர், கேலவரப்பள்ளி அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், தளி கிருஷ்ணகிரி மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், நாங்குநேரி திருநெல்வேலி மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், சாத்தான்குளம் தூத்துக்குடி மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், வரட்டுப்பள்ளம் ஈரோடு மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், ஓசூர் தாலுகா அலுவலகம் கிருஷ்ணகிரி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர். நேற்று அந்த தானியங்கி மழை மாநில பதினாலு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருந்தது. அதாங்க ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் இப்போ பதினோரு மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி நமக்கு அஃபிஷியல் ரெயின் காஜிலேருந்து டேட்டா கிடைக்க வந்திருக்கிறது. கயத்தாறு தூத்துக்குடி மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், ராமாநதி அணைப்பிரிவு தென்காசி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், சாந்தி விஜயாப்பள்ளி நீலகிரி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், அஞ்சட்டி காவல் நிலையம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், குண்டேரி பள்ளம் ஈரோடு மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், கடம்பூர் தூத்துக்குடி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், மணியாச்சி தூத்துக்குடி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், உதகமண்டலம் நீலகிரி மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், எம்ரால்ட் நீலகிரி மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், பாளையம் கோட்டை திருநெல்வேலி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், ஒட்டவிடாரம் தூத்துக்குடி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர். இப்போ பூடி போடி நாயக்கனூரில் புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக டேட்டாஸ் வந்திருக்கு. பட் ஆக்சுவலாக அங்கே மழை பதிவானுச்சாங்கிறது அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் சொல்லணும். இவை போக கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கும் என்னுடைய விளக்கங்களை வழங்கிடுறேன். ஏன்னா அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? அதை நம்ம ஒவ்வொரு நாளுமே செய்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம செஞ்சிருவோம். தஸ் தசன் அப்படிங்கிற நண்பர் வந்து தேர்ட்டி எம் திக்காதி ஈவினிங் நல்ல மழை ஸ்ரீலங்கா வலைச்சென்னையில். ஓகே, வலைச்சென்னையில் நேற்று மழை பதிவாக இருக்கிறது போல் அதை அவர் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் தஸ் தசன் அப்படிங்கிறது ஹாய் அண்ணன் எப்படி இருக்கேள் அப்படிங்கிற மாதிரி நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் ப்ரோ. அதுக்கப்புறம் நட்ரா நட் நட்ராஜ் ராஜா அப்படிங்கிற ஐடியிலேருந்து தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் சாத்தான்குளம் நல்ல மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்துறதுக்கு நன்றி. மழை அளவுகளையும் நான் பகிர்ந்திருக்கிறேன். இந்நேரம் நீங்கள் கேட்டிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். ராம்சாமி அப்படிங்கிற நண்பர் வந்து இங்கு மழை இல்லை சகோதரரே, நாமக்கல் மேற்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். இனி வரக்கூடிய நாட்களில் வரும், காத்திருங்கள். சரியான ஒரு அமைப்பு வரும்பொழுது மழையானது பதிவாகும். ராம்சாமி அப்படிங்கிறவங்க வந்து சரிதான் சகோ, ஓகே. அதுக்கப்புறம் வெங்கடேசன் வெங்கட் அப்படிங்கிற நண்பர் வந்து, சார் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மேற்கு பகுதியில் நெல் வந்து அறுவடைக்கு இருக்குதுங்க, மழை எந்த அளவுக்கு இருக்கும் சார், கொஞ்சம் தகவல் சொல்லுங்கள் சார். இது வந்து வெப்பச்சலன மழை. இப்போ லைட்டாக ஸ்டார்ட் ஆகிறது, நாளைக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய இடங்களில் பதிவாக தொடங்கும். இப்போ செங்கத்துக்கு மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊத்தாங்கரையை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோங்கும் போது ஊத்தாங்கரைக்கு பார்ஷியலாக ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பாசிபிலிட்டி இருக்குன்னா செங்கத்துக்கும் ஒரு பார்ஷியல் பாசிபிலிட்டி தேர்ட்டி பர்சன்டேஜுக்கு நம்ம வைக்கிறோம். இது வந்து ஹிட் ஆகலாம், மிஸ் ஆகலாம். மேபி நாளைக்கு இன்னுமே அது இப்போ இப்போ தேர்ட்டி பர்சன்டேஜ் செங்கத்துக்கு இருக்குன்னா நாளைக்கு அது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆகும். ஸோ இது வந்து இப்படி தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ணுவோம். இதுவும் ஒரு வகையான அல்காரிதம் தான், மனித மூளையின் வாயிலாக கிடைக்கக்கூடிய ஒரு அல்காரிதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நம்மளா யூகிக்கிறது தான், இது இப்படி நடக்கலாம் அப்படிங்கிறது. இப்போ இன்னைக்கு இந்த அளவுக்கு பாசிபிலிட்டி இருக்குன்னா நாளைக்கு இந்த அளவுக்கு பாசிபிலிட்டி இருக்கலாம், ஏன்னா கண்டிஷன்ஸ் இன்னுமே பெட்டர் ஆகுது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து சொல்ல வரோம். ஸோ கண்டிப்பாக அது வெப்பச்சலன மழையாக இருக்கும், இடியுடன் கூடிய மழையாக இருக்கும். முப்பது மில்லிமீட்டர் அளவு மழை அந்த மாதிரி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கப்புறம் யூசர் அப்படிங்கிற அவருடைய ஐடியா தான் யூசர், ஓசூரில் கனமழை பெய்து வருகிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாரு. மழை அளவுகளையே நான் பகிர்ந்திருக்கிறேன். நேற்று இரவு தினமே நேற்று இரவே பார்த்தீங்கன்னா பதினாலு மில்லிமீட்டர் அந்த ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் பதிவாகி இருந்ததை நான் பகிர்ந்திருந்தேன். இப்போ நமக்கு பதினோரு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. சிவராஜ் சிவராஜ் அப்படிங்கிற நம்பர் வந்து, ஹாய் அண்ணா, தேன்கனிக்கோட்டை மே செகண்ட் மழை என்று வெதர் மாடல் காட்டுது, உண்மையா அண்ணா? இன்று பெங்களூரு மழை. தேன்கனிக்கோட்டைக்கு மழை வாய்ப்பு இருக்கும். மழை வாய்ப்பு வாய்ப்பு அதுதான் நம்ம சொல்கிறோம் வாய்ப்பு. இப்போ நேற்றைக்கு மழை பதிவானது இன்னைக்கு மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா அது அங்கே இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸை பொறுத்தது. ஒரு இடத்துல வெளுத்து வாங்கிட்டு அடுத்த நாள் வந்து அதே இடத்துல வெப்பச்சலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் உருவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா மேபி டிஃபர் ஆகலாம், அது அந்த நேரத்தை பொறுத்தது. பட் பொதுவாக நம்ம சொல்கிறது என்னென்னா மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம கன்சிடர் பண்ணுவோம். பட் மழை பெய்தாலும் இது வந்து உங்களை பாதிக்கும் அளவிற்கான மழையாக இருக்குதா என்ன, அதுதானே நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ஒரு பருவமழை காலகட்டத்தில் ஒரு சுழற்சி இருக்கும் பொழுதோ நம்ம காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் மழை பெஞ்சிட்டு இருக்கோம். நமக்கே வந்து எப்படா அந்த மழை விடும், எப்படா நம்ம வெளியே போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இது கிடையாது இல்லையா? இந்த பிற்பகல் நேரத்தில் மாலை நேரத்தில் அப்படி தானே இருக்குது. ஸோ விட்டு தானே மழை வந்து பதிவாகுது, ஒரு கேப்பு கிடைக்குது இல்லையா? அந்த கேப்பே ரொம்ப ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வெப்பச்சலன மழைக்காக நம்முடைய திட்டமிடல்களை திட்டமிட மாற்றி அமைக்க வேண்டிய அவசியம் பெரும்பாலும் கிடையாது. அன்லஸ் ஏதாவது பொது இடங்களில் சில நிகழ்ச்சிகள் நடத்தும் பொழுது, ஓப்பன் என்விரான்மெண்ட்டில் நிகழ்ச்சிகள் நடத்தும் போது அப்போ நம்ம யோசிக்கலாம்.
அப்போ கூட மக்கள் ஒதுங்குறதுக்கு சில நடவடிக்கைகள் நம்ம எடுத்துக்கலாம். அது எவ்வளோ நேரம் நடக்குதுங்கிறத பொறுத்து விவசாய பணிகளுக்காக நம்ம சில திட்டமிடல்களை மாற்றி நம்ம அமைக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இதனால் ஒரு சுப நிகழ்ச்சியை தள்ளி வைக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அந்த மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். அது ஒரு ஒருத்தருடைய நிலைப்பாட்டை பொறுத்து மாறும். சதீஷ் ராக்கி அப்படிங்கிற நண்பர் வந்து குட் ஆஃப்டர்நூன் தம்பி, Sri Lanka very heavy rain Batticaloa thanks அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. மட்டக்களப்பில் கனமழை பதிவாகி இருக்கிறதாம். அதுக்கப்புறம் வெயிலோ வெயில் தம்பி அப்படின்னு சொல்லி மணி எஸ் ஒய்ஏபி சொல்லியிருக்காரு. உண்மைதான், இனி வரக்கூடிய நாட்களில் கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல வெயிலின் தாக்கமானது அதிகரிக்க தான் செய்யும். புழுக்கம் அதிகமாக இருக்கும். நான் இப்போ உட்காந்துருக்கேன், ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு தான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கே வேர்த்து ஒழுவிட்டு தான் இருக்குது. முடிச்சுட்டு தான் நான் வந்து ஃபேனே ஆஃப் பண்ணணும். காணொலியின் நேரம் அதிகமாக போகிறதுல உங்களுக்கு எவ்வளோ கவலை இருக்குதோ அதை விட அதிகமான கவலை எனக்கு இருக்குது. ஏன்னா இருபத்தி நாலு நிமிஷம் ஆயிருக்கு. இருபத்தி நாலு நிமிஷமும் நான் ஃபேன் போடல. ஃபேன் போடாமல் மொட்டை மாடி, இப்போ மொட்டை மாடிக்கு கீழே மேலே வந்து இதுதான் மொட்டை மாடி தான். அப்போ பார்த்தீங்கன்னா முழு வெப்பமும் ரூமுக்குள்ளே தான் இறங்கியிருக்கு. கதவை சாத்திட்டு ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி தான், வேறு என்ன பண்ணுறது? பிரபாகரன் பி சார், பழனிக்கு எப்போ மழை இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இனி வரக்கூடிய நாட்கள் பழனிக்கு மிக கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நாட்கள் தான். அதனால தான் நம்ம நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் நம்ம மழை எதிர்பார்க்கிறோம். பழனி தாராபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் அப்படி பதிவாகலாம், நாளைக்கு பதிவாகும். அதுக்கப்புறம் ஜேபி குமார், விருதுநகர் ரெயின் எப்படி? விருதுநகருக்கு முன்பு இருந்ததை விட இப்போ கண்டிஷனில் பார்த்தீங்கன்னாக்கா சில சேஞ்சஸ் இருக்கும். பட் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சில நாட்கள் மழை பதிவாகலாம். நீங்கள் ஒவ்வொரு நாளுமே ஃபாலோ செய்து கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு பகிர்றேன். மழையானது பதிவாகும். விருதுநகர் விருதுநகர் பகுதிக்குன்னுங்கிறத விட எப்படி சொல்கிறது, விருதுநகர் மாவட்டத்தில் முன்னாடி ராஜபாளையத்திற்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருந்தது அந்த மேற்கு பகுதிகளுக்கு. இப்போ இனிமேல் விருதுநகர் மாவட்டம் உட்பகுதிகளுக்கும் ஃபேவரபுளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கருத்துரை பகுதியில் முன்வைத்திருந்த கேள்விகளுக்கும் விளக்கங்கள் வழங்கி இருக்கிறேன். அண்டு நம்ம மழை அளவுகளையும் உங்கள் கூட பகிர்ந்திருக்கிறேன். Next twenty four hours rainfall informations, எங்கெங்கே மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குங்கிற தொடர்பாகவும் சில தகவல்களை உங்கள் கூட நான் பகிர்ந்திருக்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அடுத்த காணொலியில் வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரியான காணொலிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வளோதான், மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.